கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். நான் வந்து 10வது பரீட்சை எழுதி பாஸ் ஆகிட்டு 11வது சேர்க்க முடியாத ஒரு குழந்தை, +2 டைரெக்டாக. எதுடா ஈஸி அப்படின்னு பார்த்தா இந்த எக்கனாமிக்ஸ் தான். இந்த ஆடம் ஸ்மித்து, பொருளாதாரத்தின் தந்தை, கம்யூனிசம், இந்த எக்கனாமிக்கல் சிஸ்டம், முதலாளித்துவம், சக்திக்கேற்ற உழைப்பு தேவைக்கேற்ற ஊதியம், இல்லை சக்திக்கேற்ற உழைப்பு உழைப்புக்கேற்ற ஊதியம், சக்திக்கேற்ற உழைப்பு உழைப்பு இல்லை தேவைக்கேற்ற ஊதியம் மாதிரி மாறி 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 கொள்கையெல்லாம் சொல்லுவாங்க. நான் இங்கே சிறைச்சாலை போகும்போது கூட மூலதனம் புக்கு தான் கேட்டேன் படிக்கிறதுக்கு. கார்ல் மார்க்ஸ் எழுதின மூலதனத்தை எடுத்து படிக்கலாமான்னு. கம்யூனிசம்னா என்ன? முதல்ல கம்யூனிசம் ஃபெயிலியர், அப்புறமா கம்யூனிசம்ன்றது ஒன்று ஃபெயிலியர் ஆச்சு. நம்மளாம் ஒரு கூட்டமாக இருக்கலாம், எல்லோரும் ரெண்டு ரெண்டு இட்லி சாப்பிட்லாம். ஆனால் எல்லோரும் என்ன பண்ணலாம், அவங்கவுங்களுக்கு ஏற்ற மாதிரி வேலை செய்யலாம். அப்படி கம்யூனாக இருக்கலாம், கூட்டமாக இருக்கலாம், பொது உடைமையாக இருக்கலாம். இருக்கிறதெல்லாம் என்ன பண்ணலாம், தேவைங்க எல்லாருக்கும் ஒன்றும் கிடையாது. அதாவது ஒரு நம்ம 10 பேர் கொண்ட குழுன்னு வச்சுக்கோமே, ஆளுக்கு 4 இட்லி, 10 பேருக்கு 4 இட்லி எத்தனை செய்யணும்? 40 இட்லி செய்யணும். 40 இட்லி செய்யறதுக்கு எவ்வளோ அரிசி போடணும், எவ்வளோ உளுந்து போடணும், எவ்வளோ உழைக்கணும்? 10 பேரை ஷேர் பண்ணி உழைச்சிக்கலாம், 10 பேரும் பிரிச்சுக்கலாம், 10 பேரும் சாப்பிட்டோன்னா சாத்தியமானா சாத்தியம் இல்லை. ஏன்னா நம்மள சில பேர் மாவாட்ட முடியாமல் கஷ்டப்படுவோம். மாவாட்ட கூட முடியாது சில பேருக்கு. என்ன பண்ணுறது? சில பேர் ஊனமுற்றவங்களாக இருப்பாங்க, அப்படி தானே? அந்த 10 பேரில் சில பேர் நல்லா மரம் ஏற இதெல்லாம் பண்ண தெரியும், ஆனால் என்ன பண்ண தெரியாது, மாவாட்ட தெரியாது. இப்போ கம்யூனிசம் எல்லாருக்கும் 4 இட்லி கொடுந்து என்ன ஆகும்? புரியுதா உங்களுக்கு? கம்யூனிசம்னா இருக்கிறதெல்லாம் பொதுவாக போயிடணுன்றது கரெக்டாக? இது பொதுவாக போகுமா? ஃப்ளைட்டில் சீட்டு எல்லாம் ஒரே மாதிரி தான் போட்டு வச்சுக்கிறான். சில ஆன்டிஸ்லாம் எவ்வளோ பெருசாக இருப்பாங்க, இந்த கிரைண்டர் மாமின்னு ஒன்றா இருப்பாங்கல்ல, அவங்களாம் ஒரு சீட்டு பத்தாது என்ன பண்ணுவாங்க? நான் ஒரு ஆள் தான், எனக்கு ஒரு டிக்கெட் கொடுன்னு போட முடியாது. அவங்க அங்கே புக் பண்ணும்போது என்ன தான் பண்ணுவாங்க, நான் கொஞ்சம் பெருசாகிறேன் 2 சீட்டு கொடுன்னுவாங்க. ஃப்ளைட்லேயும் என்ன பண்ணுவாங்க, அவங்க 2 சீட் தான் புக் பண்ணி வருவாங்க. கம்யூனிஸ்ட் படி போனாங்க அவங்க எப்படி தான் இருக்கணும்? அவங்க ஒரு சீட்டில் கவர் ஆகிற மாதிரி தான் இருக்கணும். குண்டா போனால் அடிப்பாங்க. கம்யூனிஸ்ட் என்ன பண்ணோம் அப்படின்னு கேட்டால், கொஞ்சம் குண்டாயிட்டீங்கன்னா அடிப்பாங்க உங்களை, சைட்லலாம் செதுக்குவாங்க, கத்தி வச்சு சீவுவாங்க. இப்போ கம்யூனிசம் சரியா? ஏன் சரியில்லை?
முடியாது. எல்லாரும் ஒன்றும் கிடையாது. ஒன்றும் வேணாம், ஒரு 4 பேர் கொண்டு ஒரு பிளேட்டை தூக்குறோன்னு வச்சுக்கோங்க. நான் சொல்லிட்டேன், நான் என்ன பண்ணுவேன்னா உயரமாக இருக்கிறவங்க 9 பேர் நிற்க வச்சு நான் உள்ளே போயிடுவேன் நடுவில். நானும் தூக்குற மாதிரி என்ன பண்ணிக்கலாம், ஆமாம் எல்லாம் தூக்கின்னு போவாங்க, நான் கூட நடந்து போயிட்டு இருப்பேன். அவங்க தூக்கின்னு போவாங்க, எனக்கு கொடை பிடிக்கிற மாதிரி இருக்கும். புரிஞ்சிச்சா? கம்யூனிஸ்டில் என்ன பிரச்சனை இருக்குது புரியுதா? என்ன பிரச்சனை? சில பேர் உழைக்காமே என்ன பண்ணி நிற்பாங்க, நோமுன்னு. அதனால தான் அங்கே அதெல்லாம் அந்த சிலைகளெல்லாம் வச்சு அது மாதிரி ரஷ்யா மாதிரி ஆகிப்போச்சு, சிதறி துண்டுண்டு போயிடுச்சு. அப்போனா பொது உடைமை சரியா அப்படின்னா சரி கிடையாது. கம்யூனிசம். சோசியலிசம் சரியா அப்படின்னா சோசியலிசம் கம்யூனிஸ்டுக்கு அப்புறமா சோசியலிசம்லாம் வருது. இப்போ நிறைய வந்து எக்கனாமிக்கல் சிஸ்டத்தில் நிறைய பேர் ஆளாளுக்கு ஒன்று ஒன்று சொல்லுறாங்க. இங்கே சாத்தியம் இல்லை. தனிநபர் எவ்வளோ தூரம் புரிகிறாரோ அவ்வளோ தான் இந்த உலகத்தை சுகிச்சிக்க முடியும். காற்று நிறைய சுவாசித்தவர் யாருன்னா லங்ஸ் பெருசாகிறவர் மட்டும் கிடையாது. லங்ஸு சின்னதாகவே இருக்கும், காற்றை நல்லா இழுத்து விடுறவராக இருப்பார். அவர் என்ன பண்ணிடுறாரு, இந்த காற்றை நிறைய என்ஜாய் பண்ணிடுறாரு. இந்த உலகத்தில் எல்லாருக்கும் போதுமான அளவுக்கு இருக்குது, வர வைக்க முடியும். நம்ம என்ன பண்ணிட்டோம்னா சாப்பாடு முக்கியம்னு தெரியாமல் மற்றது மாதிரிலாம் முக்கியமாயிட்டோம். எல்லாருமே மரியாதை, மானம், சூடு சொன்னுன்னு கோட் சூட்டு போட்டுன்னு பேண்ட் சட்டை போட்டுன்னு காரில் மட்டுமே போகிறதுன்னு வச்சுங்கிறோம். பூவா இல்லாமல் அவஸ்தைப்பட்டுனுக்கிறோம். பூவா இல்லாமல் அவஸ்தைப்பட்டதுனால என்ன பண்ணிட்டோம்னா அதை போய் கெடுத்துட்டோம். எதை? உணவை. ஈஸியாக டக்குன்னு வர மாதிரியான உணவுகளை செய்ய ஆரம்பித்தோம். இப்போ டக்குன்னு கெட்டுனுக்கிறோம். நிறைய பேருக்கு புள்ள இல்லை, நிறைய பேர் பிளாஸ்டிக் பொம்மை மாதிரியே சுற்றிங்கிறோம். ஆனால் மீசை கீசெல்லாம் கத்தியாக தான் வச்சுக்கிறான், ஒன்றுத்துக்கு வேலைக்கு ஆகல. என்ன பண்ணலாம்? நம்ம நினச்சிக்கிறோம் மீசை வச்சிருந்தா ஒரு ஆம்பளையாக தான் இருப்பாருன்ட்டு. மீசை வச்சாலும் நான் ஆம்பளைன்னு சொல்லுங்கிறதுக்கு ஆளுங்கிறாங்க. பல விதம் இந்த உலகத்தில், புரியுதா? அப்போது கம்யூனிஸ்டெல்லாம் போதுமானது கிடையாது. ஒவ்வொரு தனி நபருமே நான் சிறப்பாக இருக்கணும், என்னை சுற்றி இருக்கிறவங்க சிறப்பாக இருக்கணும்னு நினைக்கணும். நான் நல்லா இருக்கணும், சுற்றி இருக்கிறோம் முதல்ல நான் நல்லா இருக்கணும். அது முதல் பாயிண்ட். இது நிறைய பேர் தியாகிங்க இருப்பாங்க. ஆமாம், அப்படியே அப்படியே வயிறெல்லாம் ஒட்டி அப்படியே பசி பட்டினி வந்து எல்லாருக்கும் பண்ண அன்னதானம் பண்ணியிருந்தாங்க. ஏர் கலப்பை பூச்சி அமுக்கி ஒரு நாளுக்கு நிலத்தை ஏர் விடான்னா நீட்டாக போய் அடுப்பு பற்ற வச்சுட்டுக்கிறான். அவர் பற்ற வச்சார், ஒன்றும் அமைக்கவே இல்லைன்னுங்கிறான். கேஸ் ஸ்டவ் வந்துச்சு, அது எல்லாம் பண்ணவே இல்லை. என்ன பண்ணுங்கிறான், கிண்டல் பண்ணுங்கிறான் எனக்கு பைத்தியக்காரன். என்ன தான் நினச்சிக்குதுன்னு தெரியல. இல்லை யாருன்னா பற்றி நினைஞ்சாக்கா செல்ஃபி எடுத்து போடுவானுங்க பொழுது. என்னத்தை செய்யறது இல்லை. மயிர் ஊந்துச்சுன்னு கஷ்டம் பண்ணணுமா, பிளான்டேஷன் பண்ணணுமா? மயிர் ஊந்துச்சுன்னு நான் வாங்கினுக்கிறேன். ஒன்றா இவருக்கு மயிர் ஊந்துச்சு எனக்கு வாங்கினுக்கிறேன். நல்ல டாக்டர்கிட்ட போய் என்ன பண்ணா மயிரை சோர்வை பார்க்கணும். இல்லை எல்லா மயிரும் பிடுங்குது இல்லை, எல்லா மயிரும் என்ன பண்ணா சோறுவணும். விட்டு மயிர் ஊந்துச்சு மயிர் ஊந்துச்சு, ஐயோ உனக்கு மயிர் ஊந்துச்சுன்னா என்ன இதான்? மயிர் ஊந்துச்சு இந்த விக்கு வாங்கியோ, மயிர் ஊந்துச்சு இந்த தொப்பி போட்டுக்கோ, இந்த மயிர் ஊந்துச்சு என்ன பண்ண இந்த டாக்டர்கிட்ட போய் சாரி. அப்போ கம்யூனிசம் போதுமா இருந்தான்னா கிடையாது. ஒவ்வொரு தனி நபருமே எப்படி வாழணும்னா இருக்கிறது பொதுன்னு அவர் நினைக்கணும். எல்லாருக்கும் தான் எல்லாம், இந்த உலகம் எல்லாருக்கும்னு நினைக்கணும். அதில் தப்பு கிடையாது. எல்லாருக்கும் எல்லாம் தான், தப்பு கிடையாது. ஆனால் எல்லாருக்கும் எல்லாம் இருந்தாலும் எவ்வளோ தான் சுகிச்சிப்பான் அவன். வெள்ளத்தானே எது மலர் நீட்டம் மாந்திரத்தம் ஏன் அப்படி சொன்னார்? அவர் என்னவோ அவ்வளோதான், அவர் என்ன பண்ண முடியா? நீ என்ன ஒன்றா படியா நூலை, நுண்ணிய நூல் பல கற்பினும் தன் உண்மை அறிவே. அதுக்கு மேலே புரிஞ்சிக்கவே மாட்டேன்றானே. யோசிக்கிறானா என்ன? எதையுமே யோசிக்கிட்டே இல்லையே, என்ன ஆகுறான்? அதனால் கம்யூனிஸ்ட் கொள்கை அந்த கொள்கைலாம் வேணாம். சோசியலிசம், நீயும் நல்லா இருக்கணும், நானும் நல்லா இருக்கணும். உன் அளவுக்கு நீ, என் அளவுக்கு நான், உனக்கு புரிஞ்ச அளவுக்கு தான் நீ. ஒரு லூசு பாரு, சார்ட்டர்ட் அக்கௌண்ட் கூட பச்சிச்சு. அதுதான் நினச்சிங்கன்னா சார்ட்டர்ட் அக்கௌண்ட் பச்சை பெரிய அறிவாளி தான் படிக்க முடியும்னு நினச்சோன்னா நம்ம அறிவாளி ஆகிட்டு நினச்சிங்குது. மற்றவங்களெல்லாம் பார்த்து மாங்காய் அறிவாளியும் தேங்காய் அறிவாளியுமா தான் புரியுது அதுக்கு. அது நம்ம என்ன பண்ண முடியும்? சில பேர் அப்படி நினச்சின்னு இருப்பான். அறிவாளின்னா கணக்கு போட தெரிஞ்சு சார்ட் அக்கௌண்ட் பச்சுன்னு யார் அவரு பெரிய அறிவாளி போடுது. ஒருத்தர் ஐஏஎஸ் ஆனால் அறிவாளி ஆகிட்டாரு, ஐபிஎஸ் ஆனால் அறிவாளி ஆகிட்டாருன்னு நம்ம நினச்சிக்கிறோம். இன்னும் ஒரு சில மோசக்காரங்களாங்கிறானுங்க. வடமொழி தெரிஞ்சு சமஸ்கிருதத்தை போய் நான் வேத புக்கை ஃபஸ்ட்டு வந்துட்டான்னு வச்சுக்கேன், அவன் தான் பெரிய அறிவாளி. ஆமாம், எனக்கு வேதம் தெரியும். வேதத்தில் என்னடா சொல்லிதுன்னு சொன்னேன். சிம்பிளாக சொல்லு, வேதத்தில் என்ன சொல்லியுது? வேதம் என்ன சொல்லுது? நல்லா இரு, நல்லா இருக்க சொல்லு. நல்லா இரு, அவ்வளோதான் சொல்லலாம். அதுக்கு மேலே என்ன சொல்லலாம்? நல்லா இருக்காதுன்னு சொல்கிற ஒரு வேதம் இருக்கும். எந்த வேதத்துலன்னா நீ நாசமா போ, நீ கட்டி குட்டி சேவரா போயிடு, நீ நல்லா இருக்காதுன்னு சொல்லலாம். என்ன சொல்லலாம்? நல்லா இரு, இயற்கையெல்லாம் பாரு, சூரியன் நமக்காக கடவுள் பச்சுக்கிறாரு, நிலா நமக்காக கடவுள் பச்சுக்கிறாரு, இந்த இயற்கையெல்லாம் நமக்காக செய்யப்படுகிறாரு, இதுங்களுக்கெல்லாம் என்ன பண்ண, நன்றியோட இரு, நல்லா இரு, நன்றியோட இருன்னு தான் சொல்லணும். எந்த வேதமாக இருந்தாலும் நல்லா இரு, நன்றியோடன்னு தெரிஞ்சிச்சுன்னா வேதம் என்னத்துக்கு? ரொம்ப சிம்பிள். என்ன இது, என்ன தெரிஞ்சுக்கணும் எனக்கு? நல்லா இருக்கணும், நன்றியோடு இருக்கணும், நான் நல்லா இருக்கணும். மற்றவங்களுக்கு நான் நல்லா இருக்கிறதுக்கு காரணம் யார்? தனியாக போய் நான் உட்காந்து பேசியிருந்தா என்ன ஆகுது? பைத்தியம் முடிச்ச மாதிரி ஆகிடும். அப்படி தானே? அங்கே எங்கேயும் பார்க்குறது, அவங்க சிரிக்கிறது கிரிக்கிறது இதெல்லாம் கேட்டால் நமக்கு என்ன ஆகுது? இல்லைன்னா என்ன ஆகும் நமக்கு? அதை தமாசா அவன் ஸ்கிரிப்ட் எடுத்து பேசிங்கிற மாதிரி ஆகிடும். அப்போது கம்யூனிஸ்ட்டு என்ன ஆகுறாரு? சும்மானா கம்யூனிஸ்ட் எப்போ பேசுவான் பாரு, வறுமையாக இருக்கிறவங்கலாம் கம்யூனிஸ்ட் பேசுவான். நீ உஷாராக கவனிக்கணும். கொஞ்சம் வசதி ஆகிட்டான்னு வச்சிங்களேன், மற்றவங்களெல்லாம் என்ன பண்ண மாட்டான். கம்யூனிஸ்ட்டுக்குள்ள மட்டும்தான் தலைவர் போராட்டமே இருக்கும். அங்கே பார்த்தீங்கன்னா என்னடா நடந்ததுன்னா ஒவ்வொருத்தனும் இன்னொருத்தனை சாவடிக்கிறத வேலையை வச்சிருந்துக்கிறானுங்க. சாவச்சு தான் வந்துக்கிறானுங்க. நீங்கள் அதை போய் பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த வரலாறுலாம் படிச்சீங்கன்னா. இல்லை அது கூட கொடி பிடிக்கிறதுக்கு ஆள் இருப்பாங்கன்னு பயமாகுது. பேருங்கெல்லாம் சொல்கிறதுக்கெல்லாம் எனக்கு நிறைய பேர் தெரியும். என்ன பண்ணுறது, இது வரைக்கும் வந்து வந்து நிற்கிது. வழி துக்கும் தோன்ற பேருங்கெல்லாம் அப்படியே வருது. அந்த கோர் போகார் போ சேவு, அது இந்த சேவு, அந்த சேவு, முருகு சேவு, மாவா சேவுலாம் வருது.
இது மாதிரி இருக்கும். தலைவர்களை என்ன பண்ணிப்பானுங்க? சார் நம்ம ஊரில் கூட கம்யூனிஸ்ட் கொள்கையெல்லாம் இப்படி தான் இருக்கும். சிலிண்டரு எங்கன்னா போராடணுன்னா யார் தான் இருப்பான்? மற்றவங்களாம் ஏன் போராட மாட்டேன்றான்? அவன் ஆட்சிக்கு வந்தானா இங்கே என்ன வரமாட்டான்? இங்கே ஏன் வரல? இது புரியும் தான் இல்லை வரும். அதெல்லாம் சாத்தியம் இல்லை, அதெல்லாம் சாத்தியம் இல்லை. ஏன் நம்ம எக்கனாமிக்கல் சிஸ்டம் சரி, சோசியல் சிஸ்டமும் சரி, எப்படி இது வேற மாதிரி ஆயிடுச்சு.
கம்யூனிஸ்ட் இருக்கிறத பகிர்ந்து கொடுக்கறது தான் பொருள்.
எங்கே பகிர்ந்து கொடுக்க முடியும்?
அதோட பொருள் அவ்வளவுதானே.
அதான் அதுக்கு அர்த்தம். சக்திக்கேற்ற உழைப்பு, தேவைக்கேற்ற ஊதியம். புரியுதா அப்படின்னு? சக்திக்கேற்ற
பொருள் தெரியாம எவ்வளவு பேர்.
அது அவங்க பிரச்சனை, நமக்கு தெரியாது. எனக்கு கம்யூனிஸ்ட்னா அதை தான் தெரியாது. நம்ம பேர் சொன்னால் பிரச்சனை ஆகிடுன்றமே நம்ம தான், நமக்கு தெரியாது. எவன் அவனுக்கு முடியுமோ அவ்வளோ தான் வாழ முடியும். அது மேலே என்ன பண்ண மாட்டான்? நம்மகிட்ட கூப்பிட்டு வச்சு எவ்வளோ தான் கும்மி வச்சாலும் மாறவா போகிறான்? மாறவே மாட்டான். ஒன்றும் செய்யறதுக்கு இல்லை. நீங்கள் நான் இங்கே கேட்டுனுக்கிற நீங்கள் எப்படி இருங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் நல்லா இருங்க, உங்களை சுற்றி இருக்கணும்னா நல்லா. இந்த கொள்கையெல்லாம் வேணாம், இந்த கம்யூனிஸ்டம் சோசியலிசம் அதெல்லாம் சும்மா போச்சு, சும்மா சொல்லுங்கிறானுங்க. நீங்கள் எப்படி இருங்க? மற்றவங்க நல்லா இருக்கட்டும், நன்றியோடு இருங்க. யாருக்கு ஒரு ஒருத்தருமே எப்படி பாருங்க, நல்லா இருக்கிறாங்களா? நல்லா இருக்கட்டும். நீ நல்லா இருந்தால் தானே அடுத்தவங்க நல்லா இருக்கிறாங்களானே பார்ப்பேன். நீ தான் நாசமாக போயிட்டு இருக்கிறியே, நாரி பாட எப்படி பார்ப்ப? எனக்கு இது ஐயோ அவ்வளோ போட்டுனுக்குறான், கலராகிறா, அவளுக்கு அவ்வளோ இருக்குது, இருக்கிற அள்ளி முடிஞ்சுங்கிற. உனக்கு என்ன, உனக்கு அளவுக்கு இருந்துட்டு போய, ரொம்ப மோசம். நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.